ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் திருப்பரங்குன்றம் பங்குனி பெருவிழா எப்போ நடக்குதுன்னு பார்க்கலாம். மார்ச் மாதம் 5, 2025 கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்குது. மார்ச் 6, 2025 விநாயகர் சப்பரம். மார்ச் 13, 2025 பௌர்ணமி வெள்ளி ஆட்டுக்கிட வாகனம். மார்ச் 14, 2025 பச்சை குதிரை வாகனம். மார்ச் 15, 2025 தங்க குதிரை வாகனம். மார்ச் 16, 2025 சூர சம்ஹார லீலை. மார்ச் 17, 2025 பட்டாபிஷேகம். மார்ச் 18, 2025 ஸ்ரீ ஆண்டவர் திருக்கல்யாணம். மார்ச் 19, 2025 திருத்தேரோட்டம். காலை 6 மணி முதல் 6:30 மணி வரை திருத்தேர் வடம் பிடித்தல் நடைபெற உள்ளது. ஏப்ரல் 11, 2025 வெள்ளி பங்குனி உத்திரம், வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலாஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.